தமிழ்நாடு இன்னும் சிரமம் தானே ஆட்சியை பிடிக்கிறதுங்கிறது.
முதல்ல உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய மறைந்த தலைவர், மக்கள் தலைவர் ஐயா GK Moopanar அவர்களுடைய 24ஆம் ஆண்டு நினைவு நாள், அவருடைய புகழுக்கு என்னுடைய அஞ்சலியை காணிக்கையாகி என்னுடைய உரையை துவங்குகிறேன்.
ஆ. ம் ம் ம்
இப்போ நீங்கள் எதை பற்றி கேள்வி கேட்குறீங்க? திமுக ஆட்சி அமைக்கும் என்று கேட்குறீங்களா, அமைக்காதுன்னு கேட்குறீங்களா?
ம் இல்லை, தமிழ்நாடு சிரமம்னா உங்களுக்கு ஆட்சி அமைப்பதில் இன்னும் சிரமமாக இருக்குதா? அது இந்த கருத்து கணிப்புகள் அப்படி சொல்லுதா?
இல்லை, கருத்து கணிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.
அப்படி புரிஞ்சுக்கலாமா? ம்
மொத்தமே ஒரு 2,06,000 பேர்கிட்ட 865 பேர் ஆன்லைன் மூலமாகவும் தொடர்ந்து நேரடியாகவும் அந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
நான் அதை மறுப்பதற்கில்லை. கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரியே கடந்த பிப்ரவரியில் 52% இருந்த திமுகவினுடைய வாக்கு வங்கி 48ஆக குறைந்திருக்கிறது.
ம்
21ஆக இருந்த அதிமுக பாஜகவுக்கு வந்து 37ஆக உயர்ந்திருக்கிறது.
ஓகே.
பிப்ரவரிக்கும் ஆகஸ்ட் ஜூலை 1 துவங்கி ஆகஸ்ட் 14க்குள்ள முடிக்கப்பட்ட இந்த ஒரு 6 மாத காலகட்டத்தில் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒன்றுதான். ஆனால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய தேர்தல், சார் சொன்ன மாதிரி இது வந்து மக்களவை தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு தான்.
ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டிற்குன்னு நீங்கள் குறிப்பாக எடுக்கின்ற பொழுது தமிழகத்தை ஆளுகின்ற முதலமைச்சர் எப்படி இருக்க வேண்டும், அவர் நம்மளுடைய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார்களா, வாக்குகளை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறார்கள்னு மக்கள் பார்ப்பாங்க.
ம் ம்
அப்படி அந்த வகையில் பார்க்கக்குள்ள கடந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வாக்கு தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசமே. அந்த 1.5 லட்சம் வாக்குகளும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அரசு துறையை சார்ந்த அரசு பணியாளர்கள் எல்லாம் திமுகவுக்கு அதிகபட்சம்.
எந்த இதில் 1.5 லட்சம் வித்தியாசம்? எதில் 1.5 லட்சம்?
மொத்த வாக்குகளுடைய எண்ணிக்கை சொல்ல வரேன்.
எது புரியல எனக்கு.
2021 திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்குகள், நான் சதவீதத்தினுடைய எண்ணிக்கையில் சொல்ல, வெற்றி பெற்ற வாக்குகளுடைய எண்ணிக்கையை சொல்ல வரேன்.
ஆ ஆ ரொம்ப கம்மிங்க.
தப்புங்க அது,
குறைந்தபட்சம் 1.5 லட்சம். இல்லை, நீங்கள் உங்களுடைய
இல்லை இல்லை, அப்படி கிடையாது.
தப்பு.
பத்திரிகைகள் சொன்னது தான், எங்களுக்கு
இல்லைங்க,
இல்லை இல்லை, 1.5 லட்சம் கிடையாது.
நாங்கள் வந்து கருத்து கணிப்பு எடுக்கல,
இல்லை இல்லை இல்லை
எல்லா இடத்துலயும் இதே சொல்லிட்டு
பத்திரிகைகள் சொன்னதுதான். அப்படின்னு
இல்லை இல்லை.
இருக்குது.
பார்த்தீங்கன்னா, இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோராயத்துக்கு சொல்ல வந்தேன்.
ம் ம் ம்
பத்திரிகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரசு ஊழியர்கள், இதே அரசு ஊழியர்கள் நீங்கள் வந்து கடந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட்டார்கள் என்று அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு அதிமுக ஆட்சியை சாடி உங்களுக்கெல்லாம் இந்த நல்லதை செய்வேன் என்று பகுதி நேர ஆசிரியர்களுக்கு, சுகாதாரத்துறை சார்ந்தவர்களுக்கு, மருத்துவ பணியாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்திற்கெல்லாம் வாக்குறுதிகளை கொடுத்தார்.
ம் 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 சரி.
ஆனால் இன்னைக்கு அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத போனதுனால இன்றைக்கு அவங்க வந்து வீதியில் இறங்கி போராடுறாங்க.
ம்
யாருக்கு எதிராக? இந்த ஆட்சிக்கு எதிராக.
ம்
அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது எந்த உறுதியை கொடுத்தாரோ அந்த உறுதியை செய்ய முடியாத பொழுது இன்றைக்கு அவருடைய ஆட்சியை எதிர்த்து இன்றைக்கு அரசு ஊழியர்கள், அரசு சார்ந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் இன்றைக்கு அவங்க போராடுறாங்க.
ம் ம்
உங்க ஆட்சியை நாங்கள் வீட்டுக்கு அனுப்பாமல் போக மாட்டோம் என்று சூள் உரைக்கிறாங்க.
ம்
இன்றைக்கு நம்ம வந்து சுகாதார பணியாளர்களுடைய நிலையை கூட அன்றைக்கு பார்த்தோம்.
சரி.
ஆகவே இங்கே இருக்கக்கூடிய டேட்டாஸ் நீங்க தமிழகத்தினுடைய சூழல்களை பார்த்து தான் ஒன்று ஒன்று மாறும்.
ம்
இப்போ நீங்க இதே
இல்லை, இதுல கூட்டணி கணக்கு சூழலை வந்து அதிகம் சொல்றாங்கல்ல. ஒன்றும் இல்லை, இப்போ உங்க கூட்டணிக்கு வர வேண்டிய வாக்குகளை புதிய ஆட்டக்காரர் இப்போ விஜய் வந்து பிரிச்சிருவாரு, அது வந்து திமுகவுக்கு ஒரு அனுகூலமா போயிடும் அப்படின்ற ஒரு கணிப்பு வைக்கிறாங்க. நீங்க ஆட்சியினுடைய செயல்படாத தன்மைன்னு சொல்லி பல விஷயங்களை முன்வைக்கிறீங்க. அதை காட்டிலும் கூட்டணி வந்து இங்க ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டரா இருக்குதா? அதுல எந்த அளவுக்கு நீங்க பலமா இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்லை கூட்டணி வந்து இன்னும் நம்ம கிட்ட கூட்டணி கட்சிகள் சேரல ஒரு சிலது, அது ஒரு புறம் பேச்சுவார்த்தைகள் இருக்கு.
யார் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் எதிர்பார்க்கிறோம், இப்போ சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் எங்களுடைய கூட்டணி பலமாகும். இன்றைக்கு நாங்கள் அதிமுக, பாஜக, தமாக, ஐஜேகே உள்ளிட்ட கட்சிகள்லாம் இருக்கும்.
ம் ம் சரி,
இன்னும் பல கட்சிகள் இங்கே வருவதற்கான, பலமான கட்சிகள் வருவதற்கான சூழல் இருக்கு.
யார் அந்த பலமான கட்சிகள்?
அன்றைக்கு இன்றும் நிலைமைகள் மாறும் சார்.
இல்ல, யார் அந்த பலமான கட்சிகள் நினைக்கிறீங்க?
இதை வந்து நான் உறுதியிட்டு நான் வந்து ஓப்பன்ல பேச முடியாதுல்ல. நீங்க வந்து கூட்டணிகள் வந்து வருவாங்க, அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்குது.
ம் ரொம்ப சேஃபான பதிலா இருக்குல்ல?
வருகின்ற காலகட்டத்தில் அன்றைக்கு நீங்களே தான் சொல்ல போறீங்க. அதை நான் எப்படி சொல்லிட முடியும்?
சரி.
நம்ம கட்சியினுடைய தலைவர்களா?
ம்
ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும். இந்த கூட்டணியில் சேரலாம்,
இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு 2 வாரங்களுக்கு உள்ளாக தான் முதலமைச்சர் வீட்டில் ஒரு சின்ன நிகழ்வில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் நிற்கிறாங்க, சங்கமிக்கிறாங்க. இன்னும் ஒரு சில கூட்டணி கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு முதலமைச்சர்னு சொல்றாங்க. அவங்களும் அதே மாதிரி சொல்றாங்க, இன்னும் ஒரு சிலர் எங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அங்க இன்னும் ஒரு சிலர் வாய்ப்புகள் இருந்தால் அங்க இருக்கிறவங்களை திருப்திப்படுத்துறதுக்கே சூழ்நிலைகள் மோசமா போயிடும்.
ம் ம்
அது சிஎம்முக்கும் தெரியும். ஏற்கனவே இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸை திருப்திப்படுத்தணும், நீங்க விசிகாவுக்கு தேவையான தொகுதிகளை கொடுக்கணும், கம்யூனிஸ்டுகள் அழுத்தம் இருக்கு, அங்க பல கட்சிகளுடைய அழுத்தம் இருக்கு.
ம் ம்
அதை மீறி வேணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய தொகுதிகளை தியாகம் பண்ணிக்கிட்டு வேணா புதியவர்களுக்கு கொடுக்கலாம்.
ம் ம் ம்
ஏற்கனவே இருக்கிறவங்க குறைச்சிக்குவாங்களா? நீங்க கம்யூனிஸ்ட் குறைச்சிக்குமா, விசிகா குறைச்சிக்குமா, இன்றைக்கு காங்கிரஸ் குறைச்சிக்குமா? அண்ணன் வன்னியரசு கூட ஒரு இதுல சொன்னாங்க, நாங்க காங்கிரஸ் விட பலமா இருக்குன்னு கூட ஒரு பேட்டியில ஒரு தடவை சொன்னாங்க.
இங்கே தான் சொன்னார். ம்
ஆகவே ஆமா, ஆகவே அவங்க அதில் குறைச்சிக்குவாங்களா?
ம்
நீங்க மேற்கொண்டு கூட்டணி கட்சிகள் உள்ள வந்தா திமுகவினுடைய தொகுதிகளை தான் தியாகம் செய்யற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அதை திமுக தியாகம் செய்யாது. ஏனென்றால் அவங்க வந்து அப்சல்யூட் மெஜாரிட்டியில் நீங்க ஆட்சி அமைக்கணும் என்பதில் அவங்களுக்கு விருப்பம் இருக்கு.
ம் சரி.
நீங்க முதல்வர் வந்து ஒரு பலமின்றி நீங்க தொங்கும் சட்டசபையா மாறி அவர் உட்கார முடியாது.
ம்
ஆகவே அவர்கள் அதிகமாக நிற்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுவாங்க. அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
ஏன் நீங்க அதிமுக கிட்ட அதிகமான ப்ரெஷர் போட மாட்டீங்களா என்ன?
இல்லை சார், எல்லாருமே எல்லா கூட்டணி கட்சிகளும் பிரஷர் போடுவோம்.
ஆ
ஆனால் அவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை அங்க திமுகவில்.
ம் ஏன் உங்ககிட்ட கம்மியா இருக்காங்க, அங்க நிறைய இருக்காங்களா?
ஆனா எங்ககிட்ட அந்த வாய்ப்பு இருக்கு. கம்மியில் வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னா கூட்டணி கட்சிகள் இப்ப நாங்க 3 பேர் தானே இருக்கோம், 3 பேர் இருக்கோம், இன்னொரு சில பேர் இருக்காங்க.
என்னங்க இது? அப்ப யாரும் இங்க வரமாட்டாங்க.
இன்னும் பலமான கட்சிகள் வருகின்ற போது அந்த ஷேரிங் சரியா வரும்.
சரிங்க, அதான் நான் கேட்குறேன். அப்ப இன்னும் பலமான கட்சிகள் வந்தா உங்களுக்கு அந்த கூட்டணி குழப்பம் வராதா?
இல்ல சார், எல்லா கூட்டணியிலும் குழப்பம் வரும் சார்.
சீட் ஷேரிங் குழப்பம் வராதா? ஆ
தேர்தல் காலகட்டத்தில் எந்த கட்சியில குழப்பம் வரல, எல்லா கட்சியிலையும் அந்தந்த இடத்துல சீட் ஷேரிங்ல வந்து பிரச்சனைகள் வரும்.
ம் சரி.
ஒரு சுற்று பேச்சுவார்த்தை, 2 சுற்று பேச்சுவார்த்தை, 5 கட்டெல்லாம் தாண்டி இருக்கு.
இல்லைங்க, அதாங்க கேட்குறேன்.
நீங்க கடைசி நிமிஷத்துல முதல்வர் தலையிட்டு தான் போன முறை கூட.
அவங்க கூட்டணியில இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதனால சீட் ஷேரிங்ல குழப்பம் வரும்னு உறுதியா சொல்றீங்க.
ஆமாங்க
எங்களுக்கு சீட் ஷேரிங்ல குழப்பம் வராது, ஏன்னா 3 பேர் தான் இருக்கோன்னுன்றீங்க.
சார், நான் குழப்பம் வராதுன்னு சொல்ல, சரி செய்யப்படும்.
அப்புறம் பலமான கூட்டணி ஆகும்னு சொல்றீங்க. அப்ப அந்த இடத்துல சீட் ஷேரிங்ல குழப்பம் வராதா?
இல்ல கூட்டணியும் பலமாகும், பட் சீட் ஷேரிங்லயும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிக்குவாங்க.
ஆ அப்ப அவங்க ஆக மாட்டாங்களா?
சூழல்கள் அப்படிதான் இருக்கும், விட்டு கொடுத்துக்குவோம் அந்த நேரத்துல.
விட்டு கொடுத்து அந்த
அவங்க
சார் நீங்க சார் அதுல வந்து நீங்க புதுசா வரக்குள்ள எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
ம் ஓகே.
ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வேற, நீங்க புதிதா இன்னொரு என்ட்ரி உள்ள போகக்குள்ளதான் அந்த சிக்கல் வரும்னு சொல்றோம்.
ம் நான் வரேன். ம் ம் ஆ வரேன் வரேன் வரேன்.
ஆகவே இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு இதே சி ஓட்டர்ஸ் வந்து கடந்த பிப்ரவரியில எடுத்த அந்த கணிப்பில் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் வந்து சி ஓட்டர் சொல்றதை நான் சொல்லல, தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ம் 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 பிப்ரவரியில்.
கடந்த முறை பிப்ரவரியில் எடுத்தது, ஆமா பிரச்சனையாக இருக்கிறது.
ஆ ம்
இது திமுகவுக்கு பின்விளைவு ஏற்படுத்தும்.
ம்
அதே போல 15% பேர் அதுல சொல்லியிருக்காங்க, 12% பேர் விலைவாசி உயர்வு என்று சொல்லியிருக்காங்க, 10% பேர் போதை பழக்க வழக்கம் மற்றும் மது பயன்பாடுன்றாங்க.
ம் ம் ம்
8% பேர் வேலை வாய்ப்பின்மை.
ம்
அதே போல உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மீது திருப்தி இருக்கா இல்லையான்னு கேட்டா ஒட்டுமொத்தத்துக்கு 16% தான் சொல்றாங்க. அப்போ நீங்க திமுக கூட்டணி கட்சிகள் கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர்களை மாற்றுவதற்கான சூழல் வரும்.
ம்
அங்க மாத்தி போட்டாதான் அவர் வாக்காளர்களை வந்து சந்திக்கக்கூடியவரா இருக்கும். ஏன்னா இவங்க சொன்ன கணிப்புப்படி, இது என்னுடைய கணிப்பு இல்ல, சி ஓட்டர் சொன்ன கணிப்பு, என் மேல நீங்க தவறா எடுத்துக்காதீங்க.
ஓகே. ஆ இல்லை, சொன்னாலும் தப்பு இல்லைங்க, நீங்கள் எதிரணியில தானே இருக்கீங்க, ஏன் பயப்படுறீங்க?
ஆகவே இல்ல சி ஓட்டர் சொன்ன கணிப்பு இல்ல, எல்லாம் இருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
சரி. ம்
ஆகவே ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் மக்களுடைய மனங்களை வென்றவராக இருந்திருக்கணும், மக்களுடைய நலத்திட்டங்களை செய்தவராக இருந்திருக்கும்.
ரைட். ம் ம்
இந்த குழப்பம் எல்லாம் திமுகவுக்கு ஆளுகின்ற கூட்டணிக்கு இருக்கு, இது எங்களுக்கு இல்ல, அதனால கஷ்டம்.
ரைட். அதனால கஷ்டம்ன்றீங்க.
அபியஸ் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார்.
பேசுங்க, பேசு, சொல்லுங்க
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி
நீங்க ஏன் இவ்வளவு
சொல்லுங்க.
நலத்திட்டங்கள் எல்லாம் நாங்க பண்ணிட்டோம்.
பதட்டப்படுவீங்கன்னு நான் நினைக்கல.
இல்ல இல்ல ஆபீஸ் போதும், அமைதி அமைதி.
இல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இலவசங்கள்
இவ்வளவு பதட்டப்படாதீங்க,
ஓகே,
தப்புன்னுவீங்க,
இவ்வளவு
சொல்லுங்க.
இதுக்கு
இல்ல
பதட்டப்படாதீங்க.
இலவசங்கள் கொடுக்குறீங்க.
ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க?
அபியஸ் வந்து அவர் வந்து அடுக்கடுக்கா சொன்னார் எதெல்லாம் நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொல்லிட்டு.
அயோக்கியத்தனமா இல்ல இதெல்லாம்?
ம்
நிறைவேற்றாத திட்டங்கள் அதிகம்.
ம்
நிறைவேற்றது வந்து 10%ன்னா நிறைவேற்றாதது 90%.
ம் ம்
நீங்க இவ்வளவு சட்டங்கள் இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சேன்னு சொன்னீங்கல்ல, 96ல கலைஞர் பண்ணாததா?
ம்
மிகப்பெரிய நல்ல திட்டங்களை எல்லாம் அவர் உருவாக்கி கொடுத்தார். வண்ண தொலைக்காட்சி பெட்டி ஆரம்பிச்சு அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் கிராமங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு கிராமம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கினார்.
ம்
விவசாயத்துக்கு நல்லது செஞ்சார். ஏன் அவர் தோத்தார் 2001ல? எந்த அம்மையார் ஜெயலலிதாவை உள்ளே தூக்கி வச்சாரோ அந்த அம்மையார் மீண்டும் வெற்றி பெற்றாங்கல்ல, அதுதானே வரலாறு.
ம் ம் ம்
பாஜகவோட சேர்ந்ததுனால
நீங்க 2011ல வந்தீங்க, மீண்டும் 2016ல தோற்கடிக்கப்பட்டீங்கல்ல.
ம்
நீங்க மக்கள் நல திட்டங்கள் நீங்க செய்கிறீங்க, செய்யல, அதுல பிரச்சனை இல்லை, செஞ்சிருக்கீங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ஓகே. ம்
செய்யாதது எவ்வளவுன்னு பார்ப்பாங்கல்ல.
ம்
நீங்க ஒரு தராசுல இந்த பக்கம் ஒரு 1/4 கிலோ போட்டு இந்த பக்கம் 1 கிலோ போட்டு சரியா இருக்குன்னா சரியா இருக்குமா இல்லையா?
ம்
நீங்க கொடுத்த வாக்குறுதி 1 கிலோ, செஞ்ச வாக்குறுதி செஞ்ச திட்டங்கள் நலத்திட்டங்கள் 1/4 கிலோன்னா எப்படி ஏத்துக்குவோம்? ஒரு சாதாரண மக்களுடைய மனநிலை தான்.
ம் ம்
இவ்வளவு சொன்னாங்க, இந்த இப்ப இந்த அரசு ஊழியர்களுக்கு சொன்ன மாதிரி இவ்வளவு சொன்னோம், இந்த கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க, தள்ளுபடி பண்ண முடியுமா முதல்ல? அது மத்திய அரசாங்கத்தினுடைய கையில இருக்கு, வங்கியினுடைய கையில இருக்கு. கல்வி கடன் தள்ளுபடின்னு சொன்னீங்க, இன்னைக்கு கல்வி கடன் தள்ளுபடி ஆச்சா?
ம்
அப்ப மின்சாரம், நான் என்ன சொல்றேன், நீங்க மின்சார கட்டணத்தை கூட விடுங்க, மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் மின்சார கணக்கீட்டு முறையை நாங்கள் எடுப்போம்னு சொன்னீங்க, அதையாவது செஞ்சீங்களா?
ம்
நீங்க செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. சுகாதார பணியாளர்களுக்கு நாங்கள் வந்து நிரந்தர இது கொடுப்போம், பணியை கொடுப்போம்னு சொன்னீங்க.
பணி
இன்னைக்கு அந்த சுகாதார பணியாளர்கள் எப்படி ஒரு அர்த்த ராத்திரில ஒரு 1:30 மணிக்கு 2 மணிக்கு ஒரு சாதாரண கூலிகளை போல தமிழ்நாட்டில் அடிச்சு துரத்திருக்காங்கன்னு சொன்னா, இதை நீங்க சமூக நீதி பேசுறவங்க, நீங்க சமத்துவத்தை பத்தி பேசுறவங்க, நீங்க மக்களுக்காகவே வாழறவங்க, பெண் உரிமை பற்றி பேசுறவங்க, இந்த ஆட்சியில இது நடந்ததுன்னு சொன்னா இது எப்படி ஏத்துக்குங்க? இதை எப்படி முதல்வர் அனுமதிச்சார்? எப்படி இதை திமுக அனுமதிக்குது? இதுக்கு எப்படி இவங்க எல்லாம் எப்படி முட்டு கொடுத்து பேசுறாங்க? இது வந்து மிகப்பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் சார் அது.
இல்ல
தூத்துக்குடியில
சரி சரி,
இதுல
துப்பாக்கி சுட்டது, இல்ல தூத்துக்குடியில
சரி. நன்றி நன்றி. திரு வன்னியரசு.
அவரு
துப்பாக்கி சுட்டது, எஸ்மா டெஸ்மா போட்டதெல்லாம் யாரு?
சரி சரி, ரைட் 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 ரைட்.
யாரோட கூட்டணியில இருக்கீங்க?
அண்ணன் வந்து
நீங்களா அதுக்கு முட்டு கொடுக்குறீங்கல்ல, எப்படி நான் முட்டு கொடுக்குறீங்க?
சரி, ஓகே. 1 இயர் சொல்லிருங்க சொல்லிருங்க.
எஸ்மா டெஸ்மா விட ஓவர் நைட்ல 1 லட்சம் பேருக்கு வேலை இல்லை.
சரி, okay okay office, okay okay office.
நீங்க மண்டையை உடைச்சீங்க ஆசிரியர்களோட, அவங்களோட உட்காந்துருக்கீங்க.
சார், அதனாலதான் அந்த கவர்மெண்ட் தூக்கி போட்டாங்க சார்.
சரி
அதனாலதான் இப்ப கூட்டணியில இருக்கீங்களா?
எஸ்மா டெஸ்மா நீங்க சொன்னதாலதான் அன்னைக்கு அதிமுக ஆட்சி
அதனாலதான் இப்ப கூட்டணியில இருக்கீங்களா?
சரி
நிராகரிக்கப்பட்டது சார். நீங்க அதிமுக எதுக்காக நிராகரிக்கப்பட்டது.
அதனாலதான் கூட்டணியில இருக்கீங்களா? அதனாலதான்
இன்னும் ரெண்டு பேரும் பேசணும் நீங்க.
அதே போலதான் நீங்க இப்ப நீங்க இன்னைக்கு சுகாதார பணியாளர்கள் தூக்கிட்டீங்கல்ல, அப்ப உங்களை அவங்க நிராகரிக்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல, இதுல
ரைட்,
அன்றைக்கு அதிமுக ஆட்சியிலே நீங்க எஸ்மா போட்டது போல அதிமுக ஆட்சிக்கு எதிராக
இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு, ரெண்டு பேரும் பேசணும்.
சரி, ஓகே ரமேஷ், ஓகே, சரி ஆபீஸ், ஓகே ஓகே,
நீங்க வைக்கிற குற்றச்சாட்டுலாம் என்ன? நீலி கண்ணீர் யாரு, நடிக்கிறது
இல்ல, நீங்க
சரி ஓகே.
யாருன்னு மக்களுக்கு தெரியும்.
அன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு எதிராக அதிமுக செயல்பட்டது, தூக்கி எறியப்பட்டது, ஒத்துக்கிறேன்.
ரமேஷ் ரமேஷ் ரமேஷ்
இன்றைக்கு சுகாதார பணியாளர்களுக்கு எதிராக, இன்றைக்கு உங்களுடைய அரசு ஊழியர்களுக்கு எதிராக இன்றைக்கு திமுக அரசு செயல்படுகிறது, அது விலக்கப்படுமா?
ரமேஷ் இருங்க ரமேஷ், போதும் போதும்.
அது உங்களுடைய விமர்சனம், அது உண்மை கிடையாது.
சரி ஆபீஸ், ஓகே.